போற போக்குல பிக் பாஸ் சீசன் 9 டைட்டில் வின்னராக நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை இவங்க ஆக்காம விட மாட்டாங்க போல இருக்கு. பிரஜன் மற்றும் சாண்ட்ரா 2 பேரும் திவாகர் கிட்ட வாண்டடா சண்டைக்கு போய் வேற ஒரு மேட்டர்ல வசமா சிக்கியிருக்கிறாங்க. பிரஜன் எல்லை மீறி விளக்கு மாத்த கையில வச்சுக்கிட்டு பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு திவாகரை நோக்கி பேசுனது உண்மையிலே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. பிரஜனு கோவக்காரனா இருக்கிறாரு, இந்த கேமை வந்து ரொம்ப ஃபயரா ஆடணும்னு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியலா ஒரு இம்ப்ரெஷன் வந்தது. ஆனா நாளாக நாளாக கேவலமான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. சாண்ட்ராக்கும் வாட்டர்மெலனுக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை. சாண்ட்ரா வந்து இந்த வாட்டர்மெலன் அப்படிங்கிற அந்த பேர் வந்து ரொம்ப கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு சொன்னதுல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் வந்து அஃபண்ட் ஆயிடுறான். அஃபண்ட் ஆகி நீங்க எப்படி சொல்லலாம் அதை, கிரிஞ்சுன்றது தப்பான வார்த்தை இல்லைன்னு சாண்ட்ரா தரப்புல சொல்லப்படுது. கிரிஞ்சுன்றது உங்களுக்கு தப்பான வார்த்தை இல்லை, ஆனா எனக்கு தப்பான வார்த்தை தான், அதை நீங்க சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்றான். இவங்க 2 பேருக்கு நடுவுல ஒரு பிரச்சனை வருது. இவன் அந்த பேட் கேரக்டர் அப்படின்ற வார்த்தையும் விட்டுறான். நீ எப்படி என்ன பேட் கேரக்டர்னு சொல்லலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் புடிச்சுக்கிட்டாங்க. சாண்ட்ராவுக்கும் இந்த வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்குது. இதை தள்ளி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு சாண்ட்ராவுடைய வீட்டுக்காரான பிரஜன். பிரஜனுக்கு தன்னுடைய ரிலேஷன்ஷிப்பையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ஆடக்கூடிய கேமையும் தனியா பிரிச்சு பார்க்க தெரியல. அந்த இடத்துலயே வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் மேல ஒரு வன்ம போக்கோட தான் இருக்காரு பிரஜன். அப்ப எப்படா அந்த திவாகர் சிக்குவான் அப்படின்னு அந்த கரெக்ட் டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த பிரஜனுக்கு இந்த ஒரு மேட்ரு அப்படிங்கிறது சிக்கியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, வியனா மற்றும் திவாகர் 2 பேரும் கிச்சன் ஏரியால நிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து பிரியங்கா வெளியில இருந்து பார்த்துட்டு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது ஒரு சில பைத்தியக்காரனுங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு வியனா கிட்ட பேசிட்டு இருக்காரு வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். அப்ப பிரஜன் அங்க வந்து கூட்டிட்டு இருந்திருக்காரு, விளக்குமாற வச்சு கூட்டிட்டு இருந்திருக்காரு. அப்ப அவரோட காதுல விழுந்துருச்சு. அப்ப பைத்தியக்காரன்னு எங்களை தான் சொன்னியா? ஏண்டா குற்றம் உள்ள நெஞ்சுதாயா குறுகுறுக்கும், அவன் பொதுவா சில பைத்தியக்காரங்களுக்கு அது பிடிக்காது அப்படின்னு வியனா கிட்ட சொல்றத யானை தான் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி நீ எதுக்கியா வந்து மண்டைய குடுக்குற? அவன் எச்சியக்காரி எங்கேயோ துப்பிக்கிட்டு இருக்கான், நீ எதுக்கியா குறுக்க வந்து ஓ மூஞ்சிய காட்டுற? அப்ப நாங்களாம் பைத்தியக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரஜனும் சாண்ட்ராவும் வந்து ஆஜராயிட்டாங்க. ஆஜரானது மட்டுமல்லாம விளக்கு மாத்த கையில வச்சுக்கிட்டு பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு எந்த தைரியத்துல பேசுற? விஜய் சேதுபதி உன் ஃப்ரெண்டு, வீக்கெண்ட் எபிசோட்ல உனக்கு ஆதரவா கூஜா தூக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நீ அவனை வந்து விளக்குமாற காட்டி பிச்சு புடுவேன் பிச்சு அப்படிங்கிறியா? அப்புறம் சாண்ட்ராவும் பிரஜனும் நீ வெளியில வா பேசலாம், வெளியில வா பேசலாம் அப்படின்னு என்னடா மிரட்டுறீங்க? கார்டன் ஏரியால இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகி திவாகருக்கு எதிராக இவங்க எல்லாம் ஒரே கூட்டமா சேர்ந்து இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ், இந்த அன்பு கேங்கு, இவனுங்கெல்லாம் ஒன்னா கூடி உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. அங்க எஃப்ஜே ஆம்பல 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 ஆ ஆ ஆ ஆம்பல, நான் ஆம்பல, என்ன 4 பேருக்கு பின்னாடி நின்னுட்டு பேசுற அப்படின்னு சொல்லிட்டான். நான் அவனை சும்மா விட மாட்டேன், நான் உண்மையான ஆம்பளை அப்படிங்கிறான். அந்த இடத்துல கனி தக்க செருப்படியை கொடுக்குது. ஏய், இந்த நின்னு பேசுறதுல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, நீ அப்படிலாம் பேசாத அப்படிங்குது. என்ன அன்பு கேங்குக்குள்ளேயே விரிசல் விழுந்திருக்கும் போல இருக்கே. கனிக்கும் எஃப்ஜேக்கும் ஏகப்பட்ட இடங்கள்ல மாற்று கருத்தெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி எஃப்ஜே, நீ எதுக்குடா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற? பிரஜனுக்கும் திவாகருக்கும் தானடா பிரச்சனை, பண்ணுவேன்ல, நாமினேஷன்ல இருக்கேன்ல, இந்த கமருதீனும் பிரவீன் ராஜும் பிராங்க் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணி மக்கள்கிட்ட வெளியில ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, நான் எவிக்ட் ஆகி போயிட்டா என்ன பண்றது, அதனாலதான் மூக்க நுழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஜே ஓவரா எல்லாம் மீறி துள்ளிக்கிட்டு இருக்கான். அந்த எஃப்ஜே திவாகர்கிட்ட போய் வாண்டடா வம்புழுக்கிறான். யோ வாயா அப்படிங்கிறான். டேய் வாட வந்து நின்னு பேசுற ஆம்பளையா இருந்தா அப்படிங்கிறான். பிரஜன் சொல்றான், ஏய் என் பிரச்சனை, நீ எது கூவுற, அமைதியா இரு அப்படின்னு சொல்றான். அங்கேயும் வந்துட்டு அதெல்லாம் முடியாது, என்ன இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டிருக்கிறான். இப்ப அந்த அன்பு கேங்கு, அதுக்கப்புறம் போன ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ், இவனுங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து விஜே பார்வதியையும் திவாகரையும் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா இந்த பிரஜன்றவனுக்கு ஏன் திவாகர் மேல இவ்வளோ காண்டு அப்படின்னா, சாண்ட்ரா தன்னுடைய மனைவி, அவங்கள வந்து திவாகர் வந்து எதிர்த்து பேசிட்டாரு, அவங்க கூட சண்டை வலிச்சிட்டாரு அப்படிங்கிற காண்டுல, யோ நீ டைரக்டா பேசியா, எப்படா என் பொண்டாட்டிக்கிட்ட நீ இப்படி கையை நீட்டி பேசலாம், எப்படி என் பொண்டாட்டிக்கிட்ட நீ சண்டை போடலாம் அப்படின்னு பேசுறதுக்கு உனக்கு திராணி இருக்கா? அதுக்கு உனக்கு வக்கு இல்லாம சம்பந்தமே இல்லாம அவன் யாரையோ பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னா உனக்கு எங்க குத்துது? நீ பைத்தியக்காரனா? நீ எதுக்கு வாண்டடா வந்து தலையை விடுற? இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது ஸ்கிரிப்டட் இல்ல, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லி இவனுங்க என்னதான் மக்களை நம்ப வச்சாலும் ஒரு சில விஷயங்களை இவனுங்க பிளான் பண்ணி பண்றானுங்களோ அப்படிங்கிற டவுட் நமக்கு வருது. இந்த பிரஜன் சாண்ட்ராவுக்கு ஒரு சீக்ரெட் அசைன்மெண்ட்டை சேனல் கொடுத்து அனுப்புற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த சீக்ரெட் அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, திவாகரையும் விஜே பார்வையும் காலி பண்ணணும், அதுக்காக நீங்க இறங்கி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்ததுல இருந்து பார்வையை டார்கெட் பண்ணாங்க. இந்த திவ்யா கணேஷ் பாத்தீங்கன்னா திவாகரை டார்கெட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரையும் இப்போ ஒட்டுமொத்த வீடும் சேர்ந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் என்னன்னா, நாமினேஷன்ல திவாகருக்கு 13 ஓட்டுங்க. 13 பேர் திவாகர் வீட்டை விட்டு வெளில போகணும்னு நினைக்கிறான். 11 ஓட்டு விஜே பார்வதிக்கு. அப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த ரெண்டு பேரை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறப்பவே பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில இவங்களுக்கு ஆதரவு பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒருத்தனை கார்னர் பண்றாங்கன்னா ஆடியன்ஸ் வெளியில கொதித்து எழுவாங்க. அப்படி திவாகருக்கு ஆதரவாக மக்கள் சப்போர்ட்டுங்கிறதும் எகிற ஆரம்பிச்சிருக்கு. இவன் மேல ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு, பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான், எவ்வளவோ விஷயங்கள் தகுதி தராதரம்னு பேசினான். ஆனா விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிச்சதுக்கு அப்புறம் பெண்கள் வந்து இவங்கிட்ட சேஃபா உணர்றீங்களா அப்படின்னு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் பெண்கள்கிட்ட இவன் அத்துமீறி நடந்துகிட்டதோ இல்ல இந்த தகுதி தராதரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தவோ இல்ல, திவாகர் வந்து சரி நம்ம ஒரு தவறுகளை பண்றோம் அப்படிங்கிறப்ப அதுல இருந்து மீண்டு வர்றான், பல இடங்கள்ல அவன் அவனை மாத்திக்கிறதுக்கான முயற்சியை செய்யறான் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. நேற்று நடந்த சண்டையில கூட அவன் நினைச்சிருந்தா பிரஜனையும் எஃப்ஜேவையும் வச்சு செஞ்சு விட்டுருக்கலாம். ஆனா விஜே பார்வதி இல்லைன்னா வானா போயிடலாம், அமைதியா போயிடலாம், இந்த பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு கூல் பண்ணி கூட்டிட்டு போனப்ப பார்வதி பேச்சை கேட்டுட்டு பின்னாடியே போயிட்டான், அவன் எதுவும் பண்ணல. அப்ப திவாகர் வந்து தன்னுடைய தவறுல இருந்து தன்னை திருத்திக்கிறதுக்கு அவன் ரெடியா இருக்கான். ஆனா அவன்கிட்ட சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. இது மாதிரி ஆம்பளையா இருந்தாவா நேர்ல பேசுவோம், விளக்கு மாத்த காட்டி பிஞ்சு போயிடும்னு சொல்றது, இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த பிரஜனுக்கு நண்பரா இருக்காருன்றதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிச்சு புடுவேன் பிச்சு, விளக்குமாற எடுத்து இப்படி காட்டுறது, மிரட்டுறது, உருட்டுறது, இதெல்லாம் இந்த பிரஜன் அப்படின்றவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது தான் நமக்கு இது எழுந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பிக் பாஸ் கேம் வேற, தனி மனித உறவு வேற அப்படின்னு பிரிச்சு பார்க்க தெரியாத பிரஜன் அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறதுக்கு வாக் அவுட் கொடுத்துட்டு வெளியில போலாம் அப்படிங்கறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒண்ணு பிரஜன் இருக்கணும் அந்த வீட்டுல, அப்படி இல்லைன்னா சாண்ட்ரா இருக்கணும் அந்த வீட்டுல. ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வரும்போது ஒவ்வொருத்தரும் போய் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நிக்கிற மாதிரியான சூழல் ஏற்படுது. சாண்ட்ராவுக்கும் வாட்டர்மெலனுக்கும் பிரச்சனை, அதை தனிப்பட்ட முறையில சாண்ட்ரா டீல் பண்ணட்டும். பிரஜன், நீ எதுக்கு அவங்களுக்காக போய் நிக்கிற? ஏன் கை நீட்டி பேசக்கூடாதுன்னு சொல்ற? திவாகர் உன் பொண்டாட்டியோட சண்டை போட்டுட்டான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் நீ திவாகர் கிட்ட அவன் யாரையோ பைத்தியம்னு சொன்னா அது ஒன்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட வாண்டடா வம்பிழுக்கிற. அப்போ உன் பொண்டாட்டி மேல நீ பாசம் வச்சிருக்கிறது, உன் பொண்டாட்டியை ஒருத்தன் எதிர்த்து பேசுறத வந்து உன்னால தாங்கிக்க முடியலன்னா நீ எதுக்கு பிக் பாஸ் மாதிரியான பிளாட்ஃபார்முக்குள்ள வர்ற? சாண்ட்ரா நீ போமா, நானும் வந்தேன் அப்படின்னா உன்னை எவனாவது எதிர்த்து பேசினா என்னால எதுவும் பண்ண முடியாது, நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு நீ சொல்லி உன் பொண்டாட்டியை மட்டும் அமைச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ வராத, நீ இருந்தா எனக்கு அது ரொம்ப பெரிய வீக்னஸா இருக்கும் அப்படின்னு நீ போயிருக்கணும். ரெண்டுத்துக்கு இல்லாம நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம்னு ஜோடியா உள்ள வந்தீங்கல்ல, ஜோடியா வர்றீங்கன்னா அவங்கவங்க பிரச்சனையை அவங்கவங்க ஹேண்டில் பண்ணட்டும். ஏன் சாண்ட்ரா வந்து அதுக்கான கேப்பபிள் பர்சன் இல்லையா? வந்தப்ப அவ்வளோ பேசுனாங்க வாய்க்கிலேயே, அப்படின்னாங்க இப்படின்னாங்க, இண்டிவிஜுவல் கேம் வெளியில வரலன்னாங்க. ஒவ்வொருத்தனுக்கும் இண்டிவிஜுவல் கேம் இருக்கு, அதை நீங்க ஆடவே இல்லைன்னு வாய்கிலேயே பேசுனீங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்க. பிரஜன், உன் பிரச்சனைக்கு நீ குரல் கொடு, சாண்ட்ரா பிரச்சனைக்கு சாண்ட்ரா குரல் கொடுக்கட்டும். அதை விட்டுட்டு புருஷன் பொட்டாட்டி நின்னுக்கிட்டு டாக் டீம் போட்டு இருக்கிறவனெல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் நின்னுட்டு கூப்பிடுறாங்க, வெளியில வா கார்டன் ஏரியால பேசிக்கலாம் அப்படின்னு. இதுக்கு பேரு குரூப்பிசம் இல்லையா? At the end of the day நீங்க வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை எக்ஸ்போஸ் பண்றேங்கிற பேர்ல நீங்க ரெண்டு பேரும் தான் ஜோடியா எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறீங்க. இதை வருகிற வாரத்துல விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாரா அப்படிங்கிற கேள்வியோடு let me complete this video. And இந்த பிரஜன் மற்றும் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஃபைட்ல எனக்கு என்னமோ மக்கள் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் பக்கம் தான் நிக்கிறாங்க, அவருக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கிரியேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னால உணர முடிகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.